பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆலோசனையை தருகிறார். பிலிப்பியருக்கு எழுதின அந்த நிருப புத்தகம் 4ஆம் அதிகாரம் 4வது வசனம் சொல்லுகிறது, சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவரோடு நாம் சேர்ந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை எந்நாளும் நமக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை. ஒவ்வொரு நாளும் நாம் வெளி உலகத்திற்கு நாம் செல்லும் பொழுது நாம் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நம்முடைய சந்தோஷம் அவர்களுக்கும் கடந்து வர வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகள் வருடம் 365 நாள் மகிழ்ச்சியாகவே இருப்பார். அப்படியானால் அவர்களுக்கு பிரச்சனையே இல்லை என்று அர்த்தமா? இல்லை. எல்லாருக்கும் வருகிற பிரச்சனைகள் அவர்களுக்கும் வரும். பொருளாதார குறைவுகள் வரும், கடன் பிரச்சனைகள் உண்டு, குடும்ப சூழ்நிலையிலே மற்ற குடும்பங்களுக்கு வருகிற பிரச்சனைகள் நமக்கு உண்டு. ஆனால் எல்லா பிரச்சனைகளுக்கு நடுவிலும் உலகம் தரக்கூடாத ஒரு சந்தோஷம், சமாதானம், ஒரு மகிழ்ச்சி நமக்குள்ளே எப்பொழுதும் இருக்கும். அந்த மகிழ்ச்சியை ஒரு நாள் நாம் இழந்து விடக்கூடாது. மற்றவர்களுக்கு நம்ம துக்கத்தை பரப்புகிறவர்களாய் இல்லாமல் மற்றவர்கள் நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறவர்களாய், மகிழ்ச்சியை பரப்புகிறவர்களாய் நமக்குள் இருக்கிற மகிழ்ச்சி அவர்களுக்கு பிடிக்கணும். ஆகவேதான் ஆண்டவர் மலைப்பிரசங்கம் சொன்னார், இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தின் தெய்வத்தை மகிமைப்படுத்தும்படி வெளிச்சம் அவர்கள் முன்பாய் பிரகாசிக்க. நம்மை சுற்றி இருக்கிற மக்கள் நம்முடைய மகிழ்ச்சியிலே பங்கெடுக்கும்படி எப்போது நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இதை ஆண்டவர் அதிகமாய் வலியுறுத்துகிறார். இந்த மகிழ்ச்சி நிறைந்த வாழ்வு ஒவ்வொரு நாள் காலையிலும் நாம் ஆண்டவரோடு ஒரு சில மணி நேரங்களை நாம் செலவழிக்கும் பொழுது அந்தந்த நாளுக்கு தேவையான ஆசீர்வாதங்களையும் நல்ல நம்பிக்கையையும் அவர் நமக்கு தருகிறார். அது அந்த நாள் முழுவதும் நம்மை சந்தோஷமாய் வழி நடத்தும்.
ஒருவேளை அதிகாலையிலே நாம் ஜெபிக்காமல் செல்வோமானால் அந்த நாளில் அநேகருக்கு நாம் துக்கத்தை கொடுக்கிறவர்களாய், நாம் நம்மை சுற்றி இருக்கிற இந்த உலகத்திற்கு மகிழ்ச்சியை தருகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நம்முடைய மகிழ்ச்சி அவர்களுக்குள்ளே கடந்து போகும் என்றால் அதிகாலை நேரத்திலே நாம் சில மணி நேரமாவது தேவ சமூகத்திலே காத்திருக்க பழக வேண்டும். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு கிருபையை நம் ஒவ்வொருவருக்கும் தரும்படியாக ஜெபம் பண்ணுவோமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, ஒரு நாள் காலையிலும் நாங்கள் நேரம் எடுத்து உம்முடைய சமூகத்துல அமைதலாய் காத்திருக்க உதவி செய்தருளும். அதன் மூலமாய் நீர் எங்களுக்கு தருகிற மகிழ்ச்சி, சந்தோஷம், சமாதானம் பகல் முழுவதும் எங்களை சுற்றி இருக்கிற மக்களுக்குள் பரவட்டும். அவர்களும் எங்களோடு கூட இந்த மகிழ்ச்சியிலே பங்கெடுக்க, அவர்களையும் நாங்கள் உமக்குள்ளே வழி நடத்த, எப்போதும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருக்கிறவர்களாய் எங்களை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென்.